சரி திரும்ப நேரமாச்சா, அப்ப நான் வாரேன் சரியா?
ஆ சரிக்கா.
அப்புறம் நீ அந்த டெய்லர் கிட்ட துணி தைக்கி கொடுத்துருக்கவளா, அது எப்ப போய் வாங்குவ?
சாயங்காலம் போனா போவே, இல்லைன்னா என் புருஷன் காட்டு சொல்லுவேன். அவர் வேலை முடிச்சுட்டு வரும்போது அப்படியே கையோட வாங்கிட்டு வந்துருவாரு. பாப்பேன், ஒண்ணு நான் போவே, இல்லைன்னா அவர் வாங்கிட்டு வருவாரு.
சரி நீ போனேன்னு வச்சுக்க அந்த டெய்லர் கிட்ட சொல்லு, ராணி அக்கா ஏதோ ரெண்டு துணி தக்கி கொடுத்தாங்களாமே, அது ஏதோ அர்ஜென்ட் வேலையா ஊருக்கு போக போறாங்களா, அதனால உடனே தச்சு கொடுக்க சொன்னாங்கன்னு அந்த ஆளுகிட்ட கொஞ்சம் சொல்லு. அப்போதே அந்த ஆளோ உடனே தச்சு கொடுப்பான், இல்லாட்டி ஒரு மாசம் வச்சுக்கிட்டு கிடப்பான்.
சரிக்கா சொல்லுதே. ஏக்கா கொஞ்சம் அங்க போறேன், அந்த போறது உன் மாமியார் மாதிரியே இருக்கு.
ஏன் மாமியாரா? அது இங்கெல்லாம் வரமாட்டாவளே. ஆமாம் டி, அங்க போதியா மாமியாரே தான்.
ஏக்கா நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? என் மாமியார் கேள்வியோட உன் மாமியார் கேள்வியை சேர விடாதே பேச விடாதுன்னு சொன்னா இல்லையா? ஆனா இப்ப என்னடா உங்க மாமியார் என் மாமியார் கேள்வி வீட்டுல இருந்து வெளியே போயிட்டு கிடக்காவா?
ஏட்டி நான் எத்தனை முறை சொல்லிட்டு போட்டி, அம்புட்டு தூரம் படிச்சு படிச்சு சொல்லியோ என் மாமியார் மண்டைய மண்டி ஆட்டினாவோ. நான் இதுக்கிட்டே அந்த பக்கமா போக போறவோ பேச போறவோ, நமக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம வந்து அந்த பக்கமா ஏன் போக போறோம், வேலை இருந்தா தானே போவோம் வெளியே, இல்லாட்டி வீட்டுக்குள்ள தானே கிடப்பேன் அப்படின்னு சொன்னாவோ தெரியுமா? ஆனா இப்ப எனக்கே ஆச்சரியமா கிடக்கி, உன் மாமியார் கிளை வீட்டுல இருந்து என் மாமியார் எதுக்கு போனாங்கன்னே தெரியலையே.
சரிதாக்கா சரிதா. ஆனா ஒண்ணு சொல்லுதுக்கா, நீ எல்லாம் வாயில வடை சுடுறது மட்டும் தான் லாக்கி பாத்துக்க. ஆனா வசந்தி அக்காவை பாரு, மாமியார் வாயிலேயே நெல்லை போட்டு உலக்கைய வச்சு குத்திக்கிட்டு கிடப்பாவோ, அவங்கள மாதிரி கிடக்கணும். வசந்தி அக்காவை பார்த்து கத்துக்கோவோ.
ஏட்டி எங்க வர சின்னமனே, யாரு யாரோட ஒத்தி வச்சு பேசுறவா? அவளை நானும் ஒன்னாக்கா, அவ புருஷன் கூட பார்க்காம ரோடு கூட பார்க்காம போட்டி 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 எடுப்பா. அவளை நானும் ஒன்னா சொல்லி பாப்போம். நான் போய் என் புருஷனை அப்படி அடிக்க முடியுமா? இது வரைக்கும் ஒரு நாள் கூட என் புருஷன் என்னை கை நீட்டி அடிச்சது கிடையாது தெரியுமா? அப்படி இருக்கையில அவளை நானும் ஒண்ணும் கிடையாது. பேசாம அமைதியாரு, எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுல பேசாத சொல்லிவிட்டேன்.
ஆமா, இது கோத்த ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த வரக்கியா உங்க ரெண்டு பேரும் கோத்து விடணும் நான் ஒன்றும் சொல்லலை. ஆனா உன் நல்லதுக்காக தானே சொன்னி. என் மாமியார் கேள்வி ஏதாச்சும் ஒரு கலகம் முட்டி குடும்பத்தை பிரிக்கிறவ, அதனால தான் சொன்னேன் கொஞ்சம் உஷாரா இருக்கா, உன் மாமியார் பேச விடாதுக்கான்னு. இல்லாத போல பொய் இல்லைன்னு சொல்லி மனசை மாத்துற சக்தி என் மாமியாருக்கு உண்டு பாத்துக்கங்க. ஏற்கனவே எங்க ஊர்ல ரெண்டு மூணு குடும்பத்தை கெடுத்து விட்டுத்தியா இந்த ஊருக்கு வந்திருக்கி. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் உஷாரா இருங்கன்னு தானே சொன்னேன்.
நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? எனக்கு எல்லாம் தெரியும் பாத்துக்க. ஆனா என் மாமியார் எதுக்காக இங்கிருந்து போறாங்கன்னு தெரியல.
ஏக்கா அங்க பாரு, உன் மாமியார் மறுபடியும் வருது. என்னக்கா உன் மாமியார் எதையோ கொண்டு வர மாதிரி கிடக்க? என்னக்கா உன் வீட்டு பாத்திரம் அந்த வீட்டுக்கு போற மாதிரி கிடக்கு. ஏக்கா பாத்தியா, உன் மாமியார் குடுக்குடுன்னு ஓடி போய் உன் வீட்டுல இருந்து என்னத்தையோ கொண்டாந்து என் மாமியார் கேள்வி கொடுக்க போயிருக்கு பாத்துக்க. இப்ப பாத்திரம் தான் மாறுது, பாத்து கூடிய சீக்கிரம் இடம் மாறலாம், மனம் மாறலாம், என்ன வேணாலும் மாறலாம். அதனால பார்த்து பத்திரமா இருந்துக்க அப்படி தான் நான் சொல்லுவேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அம்புட்டு தூரம் சொல்லி என் மாமியார் எதுக்குதான் இப்படி பண்ணிட்டு கிடக்காங்கன்னு தெரியல. முதல்ல என் வீட்டுல இருந்து என்னத்தை கொண்டு போனாங்க தெரியல. நான் போய் என்ன எடுத்துட்டு போனாங்கன்னு போய் பாக்கேன்.
சே, இந்த மாமியார் கேள்வி திருந்தவே திருந்தாது போல. எத்தனை பேர் குடும்பத்தை அழிக்கிறதுக்கு இன்னும் கூட்டு சேர்ந்துட்டு கிடக்குமோ தெரியல.
எனக்கு எனக்கு என்னங்க?
இரு இரு இரு, கொஞ்சம் பொறுமையா இரு. ஏன் இப்படி பதறிட்டு வர? என்னாச்சு பச்சைக்கிளி?
ஐயோ நான் என்னன்னு உங்ககிட்ட சொல்றது?
சொல்ல தெரியலன்னா வேணாம் விடு.
ஐயோ அது இல்லைங்க, நான் சொல்றத முதல்ல கேட்டுட்டு அப்புறம் பேசுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி குழந்தை கிடக்கால.
அது சரி, எப்ப பார்த்தாலும் உனக்கு மறி குழந்தை புராணம் தானே, மாத்தி ஏதாவது பேசலாம்ல.
ஆமா, உங்க மாமா மக பெரிய யோகியம், அவளை பத்தி நான் எதுவுமே பேசக்கூடாதா என்ன? அவளை பத்தி எதுவுமே உங்ககிட்ட சொல்லக்கூடாது. அவ பேர் எடுத்தாலே பொசுக்கு உங்களுக்கு கோவம் வந்துருதே.
இங்க பாரு பச்சைக்கிளி, தேவையில்லாதவங்களை பத்தி பேசி என்ன பிரயோஜனம் ஆகும் சொல்லு பாப்போம். அதால நம்ம ரெண்டு பேரும் கூட தான் வீணா சண்டை வருது. அதனால தான் நான் சொன்னேன், உனக்கு அவங்க இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்கல, அவளும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு சொல்றா. அதுக்கு என்ன செய்ய சொல்றேன் நீ சொல்லு பாப்போம்.
எப்படி போவா? இங்க நல்லா சொகுசால உட்காந்து கிடக்கா. அது மட்டும் இல்ல, அவங்க அப்பங்கார சொல்லித்தானே அவ இங்கேயே இருக்கா.
என்ன சொல்ற நீ? அவங்க அப்பா கூப்பிட்ட பத்தி அவன் வரமாட்டேன்னு சொல்லிவிட்டாளே.
அது அத்தனையும் பொய்ய நாடகம் பித்தலாட்டம். இந்த பாருங்க, அந்த மாதிரி கொண்டு சாதாரண கிடையாது, அவ லேசப்பட்டவளே கிடையாது பாருங்க. அவ எதுக்காக தெரியுமா இங்கேயே கிடக்கா? இந்த குடும்பத்தை அழிக்கணுன்றதுக்காண்டிக்கா.
என்ன பச்சைக்கிளி உளற நீ?
நான் ஒண்ணு உளரல, உண்மையதான் சொல்றேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி குழந்தை எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா கிட்ட கோவிலுக்கு போறேன் கோவிலுக்கு போறேன்னு சொல்லிவிட்டு போயிட்டு கிடக்காவளா. அவ உண்மையிலே சாமி கும்பிடுறதுக்காண்டி போகல. எங்க திரும்ப போறா? தினமும் அவங்க அப்பாவை பாக்குறது தான் போறா.
அப்படியா? இது எப்படி உனக்கு தெரியும்?
ஆ, கோயிலுக்கு போகும்போது ஒண்ணு கொண்டு போறதில்ல, வரும்போது ஒண்ணு கொண்டு வரதில்ல, கூட யாரும் அழைச்சிட்டு போறதில்ல. அப்படி இவ எங்க தான் போறா என்னதான் பண்றான்னு பாக்கணும் தான் இன்னைக்கு நான் அவளை ஃபாலோ பண்ணி போனேன். அப்பதான் இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது பாத்தீங்க. அவங்க அப்பனை இவன் மீட் பண்ணதே போயிருக்கான். என்னத்தமா ரகசியமா பேசிக்கிறாவோ, இந்த குடும்பத்தை அழிக்கணும், உங்களை பழிக்கு பழிக்கு வாங்கணும்னு பேசிட்டாவோ. இது ரெண்டு நாள் பார்த்துட்டு என் காதலி கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் மதியம் உடனே கிளம்பி இங்க வந்திருக்கேன் பாத்தீங்க.
இங்க பாரு பச்சைக்கிளி, நீ அந்த பொண்ணு ஃபாலோ பண்ணி போனது பெரிய தப்பு.
யோ, அவங்க அப்பனோட சேர்ந்துக்கிட்டு இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்கு பிளான் போட்டு கிடக்கான்னு சொல்றேன், அது உனக்கு தப்பா தெரியல? நான் அவளை ஃபாலோ பண்ணி போனதே உனக்கு தப்பா தெரியுதா?
என்னடி திடீர்னு புடிச்சுனா வாய போயன்னு பேசுதே?
இதுலயும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன், என் வாயில வரதும் பேசுவேன். இந்த பாருங்க, வாங்கி கட்டிக்காதீங்கன்னு சொல்லிவிட்டேன். நான் சொல்றதுல உண்மை உண்மை உண்மை. இதுக்கு மேல என்ன கோயில்ல கற்பூரம் ஏத்தி சத்தியம் பண்ணுமா என்ன? இந்த பச்சைக்கிளி அவ்வளவு சீக்கிரத்துல எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன், அது உங்களுக்கு தெரியும்ல. நான் சொல்றதுல உண்மை தாங்க.
சரி பச்சைக்கிளி, நீ சொல்றதுனால நம்புறேன். எதுக்காக தெரியுமா? அந்த ஆள் என்னை கடத்திட்டு போய் வச்சிருந்தாம்ல, ரெண்டு நாள் கட்டி போட்டு வச்சிருந்தான் பாத்தியா? அதனால தான் அந்த ஆள் எப்படிப்பட்ட கேடு கட்டவனே எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலேயே அந்த ஆள் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நீ சொல்றதை நான் நம்புறேன் பாத்திக்க.
இங்க பாருங்க, எதிரிக்கு நாம பேசுற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு வச்சுக்க, அதுக்கப்புறம் அவங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயத்தை என்னைக்குமே செய்ய மாட்டோம். அதனால நாம மறைமுகமா அவங்கள தாக்கணும். இந்த மாதிரி குழந்தை அவங்க அப்பனும் பேசுற விஷயம் இப்போதைக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இருக்கட்டும். அப்பதே அவங்க என்ன பிளான் போடுறாங்க, அடுத்தது என்ன செய்யறாங்கன்னு நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க முடியும்.
அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்ல?
வேணாம் வேணாம், அத்தைக்கிட்ட வேணாம். உங்ககிட்ட சொல்றதுக்கே அரை மணி நேரம் கழிச்சு தான் புரியுது உங்களுக்கு. அத்தைக்கிட்ட சொன்னோம்னா அதுக்கப்புறம் அவங்க நம்ப மாட்டாங்க. அப்படியே நம்மளால அடுத்த நிமிஷம் அந்த மாதிரி குழந்தை கூப்பிட்டு வச்சு இப்படியா அப்படியான்னு கேட்பாவோ. அவன் அழுது புரண்ட நாடகமாயி அப்படியே மாத்தி பேசிடுவா. அதனால இப்போ இதுக்கு இந்த விஷயம் வேற யாருக்கு தெரிய வேணா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இருக்கட்டும். அந்த மாதிரி குழந்தை இனிமேட்டு தான் நம்ம உஷாரா கவனிக்கணும். அப்பதான் அவ என்ன பிளான் போடுறான்னு நமக்கு நல்லா தெரியும்.
நீ சொல்றது சரிதான்.
தனலட்சுமி, எடி தலா.
அடடே பாட்டி பஞ்சு, என்ன இப்பெல்லாம் உன்னைய பார்க்கவே முடிய மாட்டேங்க. மாவ வீட்டுக்கு போய் ஆளே வேற மாதிரி மாறி வந்திருக்குவியா? அப்படி இல்ல ஒண்ணு இல்ல. அட சும்மா சொல்லாதே, ஆளே வேற வேலை கிடக்குவா. அடிக்கடிக்கு உன் மாவ வீட்டுக்கு சிட்டா பறந்து போயிடுற. ஆமா, பின்ன என்ன பண்றது? நான் வச்சுக்கிட்டு ஒத்த மாவ, அவளை விட்ட வேற யார் இருக்கா எனக்கு? புருஷனா புள்ளையா சொல்லு பாப்பா. என் மாவ வீட்டுக்கு போனா பேரன் பேத்தியோட விளையாடிக்கிட்டு அப்படி நேரம் போறதே தெரியல, மனசுக்கும் கொஞ்சம் நிம்மதியா கிடக்கும். என் மவளும் வேலைக்கு போறாள், நான் போனா பிள்ளைகளை என்கிட்ட விட்டுவிட்டு தைரியமா வேலைக்கு போவா, எந்த ஒரு கவலையும் இல்லாம சந்தோஷமா கிடப்பா. அவன் மாமியார்கிட்ட பிள்ளைய விட்டுட்டு போனா பயத்திலேயே கிடப்பா. அவங்க மாமியார்காரி சரியா பிள்ளைய பாத்துக்க மாட்டாளாம், அங்கிட்ட இங்கிட்ட விளையாட விட்டு போனாளா சரியா கவனிக்க மாட்டான்னு நினைச்சு நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு போன போட்டு பிள்ளை என்ன பண்ணுதுங்க, சாப்பிடுதா தூங்குதான்னு போன போட்டு கேட்டுட்டே கிடப்பா. என்கிட்ட புள்ளைய விட்டுட்டு போனா எந்த ஒரு பயம் இல்லாம நிம்மதியா வேலை செஞ்சுட்டு வீடு திரும்பி வந்துருவா. அதனால நானும் அடிக்கடிக்கு அங்க ஓடி போறேன். வா மக மட்டும் இல்ல, முக்காவாசி பொம்பளையே இப்படிதான் நடக்குங்க. மாமியார் மேல வைக்காத நம்பிக்கையா ஆமா மேல வைக்குதுங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லட்டி, என் பேர பசங்களுக்கு அந்த ஆயை விட இந்த ஆயை தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு ஒரு நாள் விட்டுட்டு வந்தேன்னு வச்சுக்க, உடனே போன போட்டு வா ஏன் வா ஏன்னு போன போட்டு உசுறு எடுக்குதுங்க. வீட்டு விட்டு நம்மள வெளியவே அனுப்ப மாட்டேதுக்கு பாத்தீங்க. அந்த அளவுக்கு நம்ம மேல பாசமா கிடக்கு. கடைசி காலத்துல இந்த சந்தோஷத்தை தான் நமக்கு வேணாம். ஆமா ஆமா, அதுவும் சரியா. ஆமா, உன் மருமகளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ரெண்டு மாசம் கிட்ட ஆகுதுல்ல, ஏதாவது விசேஷம் இருக்கா? இங்க வரடி பஞ்சு, வீட்டுக்கு வந்தையா பாத்தியா சாப்பிட்டியா போனேமான்னு இருக்கணும். சும்மா கிடையாது. அது என்ன விசேஷம் இருக்கான்னு கேட்க வேண்டியதே. தேவையில்லாத கேள்வியில இந்த மாதிரி கேட்டுன்னு வச்சுக்க அப்புறம் எனக்கு பொசுக்குன்னு கே கோவம் வந்துடும். அப்புறம் நான் ஏதாவது கேள்வி கேட்டுவிடுவேன் சொல்லிவிட்டேன். அப்புறம் என் மேல கோச்சுக்காத. அது இல்லட்டி, கல்யாணம் முடிஞ்சா அடுத்தது எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் தானே. கால காலத்துல ஒண்ணு நடந்தா நம்மளால செய்ய வேண்டிய கடமைன்னு ஒண்ணு கிடக்கல, செஞ்சு முடிச்சோம்னா பிள்ளைகளை அப்படியே வளர்த்து விட்டோம்னா காலப்போக்கில் அதுக்குள்ள வளர்ந்துரும், நம்ம கடமையை முடிஞ்ச மாதிரி கிடக்கும்ல. அதுக்காக தான் சொன்னேன், வயசான காலத்துல பேரன் பேத்திகளோட இருக்கிறது தானே நமக்கு சந்தோஷம். அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும். சும்மா கட்டியும் இது இல்லையா அது இல்லையான்னு கேட்காத, இன்னொருத்தர இப்படி கேட்காத. விசேஷம் ஏதாச்சும் இருந்தா நானும் உன் வீடு தேடி வந்து சொல்லுவேன். அது வரைக்கும் வாயை முத்திட்டு பேசாம அமைதி இரு, போதுமா? சரி தண்டியம்மா, கோச்சுக்காத, இது தெரியாம கேட்டுட்டேன் மன்னிச்சுக்க, இனிமேட்டு கேட்க மாட்டேன். சரி, குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் கொண்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாட்டி, உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு வளர்ந்தா வந்தேன். இந்தா முன்ன தர ஒரு முறை வரும்போது உன் அண்ணன் மாமா மாதிரி குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு வரனா இருந்தா சொல்லுன்னு கேட்டிருந்தோம்ல. ஆ ஆமா, காலகாலத்துல அதுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்ல, வயசு பொண்ணாச்சே. ஆ அதை பத்தியே சொல்லலாம்னு வந்தேன். பையன் என் சொந்தக்கார பையன்யா, என் மவளோட ஊருக்காரங்க. இப்போ ஊருக்கு போனப்போ அவங்களே வந்து என்கிட்ட சொன்னாவோ ஏதாச்சும் பொண்ணு இருந்தா கொஞ்சம் சொல்லுமான்னு. அந்த பையனுக்கும் பொண்ணெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, பெருசா ஒன்றும் செட் ஆகல பார்த்துக்க. அதான் ஏதாச்சும் இருந்தா சொல்லுனாங்க. அப்பதான் டக்குன்னு உன் அண்ணன் மவளோட மகன் ஞாபகம் வந்துச்சு. சரி அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வந்தேன். அப்படியா? பையன் என்ன பண்ணுதான்? பையன் வந்து படிச்சிருக்கா, ஒரு ஏதோ வந்து பிரைவேட் கம்பெனில வேலை செய்யற பாத்துக்க. சொந்த வீடு இருக்கு, சொத்து பத்துல வேற எதுவும் கிடையாது. ஆனா ஒண்ணு, அப்பா அம்மா கிடையாது. அட கடவுளே, அப்பா அம்மா இல்லையா? ஆமாண்டி, அவங்க பெரியப்பா பெரியம்மா தான் வளர்த்து விட்டாங்க பாத்துக்க. பையன் படிச்சுட்டு இந்த மாதிரி வேலை செய்தான் சம்பளமும் வருது, சொந்த வீடு கிடைக்கு, இதுக்கு மேல என்ன வேணாம்? சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு நாலு பேர் இருக்காவோ, அப்பா அம்மா கிடையாது. எல்லாத்துக்கும் மேல மாமனார் மாமியார் கொடுமையே கிடையாது பாத்துக்க.
யாட்டி அப்ப என்னைய பார்த்தா மாமியார் குடும்பம் பண்ற மாதிரியே கிடக்கு. நானா ஒரு மருமகளை எடுத்து வந்தானே சொல்லு பாப்பா, என்னைய பார்த்தா மாமியார் குடும்பம் பண்ற மாதிரியே கிடக்கு. எம்மாடி நான் பொதுவா தானே சொன்னேன், எது சொன்னாலும் இப்படி எதனா ஒண்ணு சொன்னா என்ன அர்த்தம்? இங்க வரு, மாமியார் மாமனார் உசுரோட இருந்தா குடும்பம் தான் பண்ணுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. கொஞ்சம் பேசுவாவோ. ஒரு வீடுன்னு இருந்தா நாலு பெரியவங்க இருக்கணும், அப்பதான் அந்த வீடு நல்லபடியா இருக்கும். பெரியவங்களே இல்லாம சிறியவங்க மட்டும் இருந்தாங்கன்னு வச்சுங்க, வீடு சின்ன தான் போவான். நல்லது கெட்டது சொல்றதுக்கு அந்த வீட்டுல பெரியவங்க ஒருத்தர் இருக்கணும்ல, இல்லாம இருந்தா அந்த வீடு எப்படி போவான்? விலகாம தான் போவான். சரிட்டி அம்மா, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், மேற்கொண்டு விஷயத்த சொல்லு. வேற என்னத்த சொல்ல, பையன் நல்ல குணமாத்தையும் கிடக்கான், பாக்குறதுக்கு நல்லதையும் கிடக்கான், பொறுப்பானவனும் இருக்கான். கட்டி வச்சா கண்டிப்பா காலத்துக்கும் கண்களாம நல்லபடியா பாத்துக்கிடுவான். ஆ, உங்களுக்கு சரின்னு சொன்னா மேற்கொண்டு அவங்கள பேசுறதுக்கு பாக்குறதுக்கு வர சொல்லலாம். நீங்க என்ன சொல்றீங்க? வீட்டுல எல்லாரும் கலந்து பேசிவிட்டு ஒரு முடிவா சொல்லி வேணும்னா அவங்கள வந்து பாத்துட்டு போக சொல்லுவா. அதுக்கு என்ன, பாத்துட்டா போச்சு. கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருந்தாலே கண்டிப்பா பொண்ணு கேட்டு வீடு படி ஏறி நாலு பேர் வரதான் செய்வாவோ. பேசாம ஒண்ணு செய்வோம். அவங்கள வர சொல்லிட்டு எதுவா இருந்தாலும் ஆளுங்களை நேரடியாக பார்த்து தானே பேசி தானே முடிவு பண்ண முடியும். கட்டிக்கு போறவ முகத்தை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓகேனா மேற்கொண்டு அடுத்தது ஜாதகம் கல்யாணம் பொறுத்துன்னு அது இப்படின்னு பார்த்து பேசுவா. சரிட்டியம்மா, அப்படியே மாவகிட்ட சொல்லிவிடுறேன், அவளை பொண்ணு பார்க்க வர சொல்றேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும். இந்த மார்கழி மாச்சம் பீட மாச்சம்ல, இன்னும் மூணு நாள் போனா தை மாச்சம் பிறக்குது. தை பிறந்தா வை பிறக்குன்னு சொல்லுவோம். அவளுக்கு ஒரு நல்லது நடக்கட்டும், அப்பவே வர சொல்லி. அது வரைக்கும் அவங்ககிட்ட எல்லாத்தையும் பேசி என்ன ஓகேவா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்க சொல்லி. ஓகேனா தை மாசம் பிறந்த உடனே வந்து பொண்ணு கேட்க சொல்லி பாப்போம், பிடிச்சிருந்தா பேசுவா மேற்கொண்டே. ஆ சரிடி, சரி அப்ப அது அப்படியே ஆகட்டும். மாப்பிள்ளையோட போட்டோ உன் மாமா வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப சொல்லட்டுமா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், பழைய போட்டோ ஏதாச்சும் அனுப்பிச்சுட்டு இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு சொல்லி பிடிச்சிருக்கான்னு கேட்பாவோ. நேரில் போய் பார்த்தா வேற மாதிரிலாம் இருப்பாவோ. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் பத்திக்க, எதுவா இருந்தாலும் நேரடியாக வரட்டும். ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பார்த்து இப்படிதான் இதுதான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அது மேற்கொண்டு பிடிச்சிருந்தா பேசுவான். சரிட்டி நான் என் மாவகிட்ட சொல்லிடுறேன் சரியா? அப்ப நான் வரேன். ஆ சரிட்டி பஞ்சம். வீட்டுல இருந்து என்னத்தை கொண்டு போயிருப்பாவோ? அதுவும் டிஃபன் பாக்ஸ்ல வேற போட்டு கொண்டு போனாவோ. அத்தை கேட்டி எப்படி கத்துறவா? எனக்கு என்ன காதை கேட்காது, பொறுமையா கூப்பிடலாம்ல. அத்தை கூப்பிட அப்படியே எனக்கு சாக்காய் போயிட்டோம்ல. அதெல்லாம் இருக்கட்டும். இங்க பாருங்க அத்தை, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிருக்கோம்ல, இந்த சின்ன பொண்ணு மாமியாரோட பேசாதீங்க பழகாதீங்கன்னு. ஆனா இப்ப நீங்க அவங்க வீட்டுக்கு அடிக்கடிக்கு போயிட்டு வரீங்க போல இருக்கே. அங்க போனதும் இல்லாம நம்ம வீட்டுல இருந்து வர எதையோ போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வரீங்க. என்னத்தை கொடுத்துட்டு வரீங்க சொல்லுங்க அத்தை. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நானே ஏன் ரெண்டு கண்ணால பார்த்தேன். நீங்க வெளியே வர்றதும் பார்த்தேன், உள்ள போறதும் பார்த்தேன். அதுவும் கையில நம்ம வீட்டு டிபன் பாக்ஸ் கொண்டு போறதும் பார்த்தேன். உண்மையை சொல்லுங்க, என்னத்தை கொண்டு போனீங்க? அடேங்க அப்பா, ஆளையே தூக்கி சாப்பிட போல இருக்கே, என்னத்தை இப்படி மிரட்டுறவா? நான் உன் மாமியார் தெரியும்ல, கொஞ்சமாவது மரியாதை பேசு, மதிக்கிற மாதிரி தெரியலையே. இங்க பாருங்க அத்தை, நான் உங்களுக்கு மரியாதை குறைவா நான் பேசவே இல்லை. நீங்க என்னத்தை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு நான் சொன்னேன். அந்த பொம்பளை கிட்ட உங்களுக்கு என்ன சவகாட்சி வேண்டி கிடக்கு? அவ எப்படிப்பட்ட கேடு கட்டுவனே எங்களுக்கு நல்லா தெரியும். நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல. அப்ப ஏன் பேச்சு கேட்காம நீங்க அவங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க? ஐயா, நான் என்ன உன் சொத்தாங்க எழுதி கொடுத்துட்டு வந்தேன்? இந்த பாரு, சும்மா அது இது சொல்லிட்டு கிடக்காதுவா. கரோட்டு குழம்பு வச்சுடலாம், அதான் அந்த கேள்விக்கு கொண்டு போய் கொடுத்துருவாரு.
எனது கருவாட்டு குழம்பு கொடுத்துட்டு வரீங்களா? மொத்தத்தையுமா கொண்டு போய் கொடுத்துட்டு வரீங்க? மொத்தமா கொஞ்சோண்டே சாப்பிட்டு வச்சு மிச்சம் தான் கிடந்துச்சு, அதுதான் கொண்டு போனி. ஐயோ கடவுளே, உங்க மவனுக்காண்டி எடுத்து வச்சிருந்தீ. மத்தியானம் இப்ப சோத்துக்கு வருவாரே, அந்த மனுஷனுக்கு என்ன பதில் சொல்ல? இப்ப உங்க மவன் சாப்பிட வருவாரு, சாப்பாடு இல்லைன்னு சொன்னா என் மேல எரிஞ்சு எரிஞ்சு உழுவாரு. ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டீங்களா? எதுவும் கேட்காம நீங்க பாட்டுக்கு அந்த கேள்வி கொண்டு போய் குழம்பு கொடுத்துட்டு வரீங்க. போய் குழம்பு வாங்கிட்டு வாங்க போங்க. அது எப்படி கொடுத்ததை வாங்க முடியும்? அப்புறமேட்டுக்கு அந்த பொம்பளை நம்மளை பத்தி என்ன நினைப்பா? இந்த பாரு, புருஷங்காரன் பிள்ளைக்காரனே யாரும் பாக்குறதுக்கு இல்ல, ஒரு கறி குழம்பு வாங்கி சாப்பிடறதுக்கு கையில காசு இல்லைன்னு சொல்லி கவலைக்கிடமா சொன்னா எனக்கு கஷ்டம் தாங்கல பாத்துக்க. அதனால தான் இரு என் மருமவ கருவாட்டு குழம்பு வச்சிருக்கா, கொண்டாந்து குடிக்கேன் சாப்பிடுன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துருவானே. அதை விட்டுவிட்டு இப்ப கொடுத்த குழம்பு வாங்கிட்டு வான்னு சொன்னா எப்படி வாங்க? அப்புறம் அந்த பொம்பளை நம்மளை பத்தி என்ன நினைப்பா சொல்லு பாப்பா. அதெல்லாம் நாகரிகமா இருக்காது பாத்துக்க. நீ வேற ஏதாவது அவன் வரத்துக்குள்ள போய் செஞ்சு கொடுப்பா.
ராணி
இந்தா வந்துட்டார்ல உங்க மவன், வந்த உடனே சோறு போட சொல்ல போறாரு. இப்ப என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல. யாரோ ஒரு கிழவிக்கு குழம்பு கொண்டு போய் கொடுத்துட்டீங்களே, இப்ப நீங்க பெத்த மவன் பசியா வர போறாரு, என்ன பதில் சொல்ல சொல்லுங்க பாப்பா. என்ன செஞ்சு கூட என்னால ஒண்ணும் செய்ய முடியாது. எனக்கு என்ன பத்து கை பத்து காலா இருக்கு. இந்த பாருங்க, குழம்பு வச்சா பத்த மாட்டேங்குங்க, அடிக்கடிக்கு என்னால செய்ய முடியல, ஒரே அடியா சோத்த குழம்பு ஆக்கி வச்சு கிடக்கு. அதை விட்டுவிட்டு அதையும் கொண்டு போய் இன்னொருத்தங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. இந்த வீட்டு ஆளுங்கெல்லாம் சாப்பிடுறதா வேணாமா? இப்ப என்னட்டு இப்படி கத்துறவா? தவறு தானத்துல சின்னதானா அன்னதானங்க. அடுத்து உங்களுக்கு சோறு போறதா நாம ஒண்ணும் குழம்பு போட மாட்டோம் பாத்தீங்க. தான தர்மம் பண்ணா நம்ம குடும்பம் நல்லபடியா வளரும் தானே, அந்த மாதிரி நினைச்சு வேண்டிய அதுக்கு என்ன செய்யறது? ரோட்ல போற வரவங்களுக்கு கூட சோறு போட்டா ஒரு பழம் உண்டு. ஆனா சொந்த வீட்டுல சூனியா வைக்கிற அந்த கேள்விக்கு சோறு கொடுக்க கூடாது பாத்தீங்க. புருஷன்காரனும் பிள்ளைக்காரனும் வேணாம் தானே ஒதுக்கி வச்சிருக்காங்க. அந்த கிழவி எவ்வளவு மோசமானந்தா அந்த குடும்பமே அந்த கிழவியை ஒதுக்கி வச்சிருக்கோம். அதுல கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தீங்களா? அதை விட்டுட்டு அந்த கிழவியோட கொஞ்சம் குறவாயி உறவாடிட்டு கிடக்கீங்க. இங்க பாட்டு, நீ பேச பேச கொஞ்சம் கூட சரியில்லை பாத்தீங்க.
அம்மா ராணி, என்ன எங்க பிரச்சனை? ஏன் அப்படி கத்திட்டு கிடக்கீங்க? ஏன் சண்டை மாஞ்சிட்டு கிடக்கீங்க?
வாங்குங்க வாங்க, உங்க அம்மா பண்ண காரியத்தை கொஞ்சமாவது கேளுங்க. இந்த பாருங்க, அந்த சின்ன பொண்ணு மாமியாரோட பேசக்கூடாது செய்யக்கூடாது சொன்னாங்க. ஆனா உங்க அம்மா கேட்டு படால அடிக்கடி அந்த கிழவியோட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிச்சிட்டு கிடக்காவோ. இன்னைக்கு என்னடா உங்களுக்காண்டி செஞ்சு வச்சிருந்த கருவாட்டு குழம்பு கொண்டு போய் அந்த கிழவிக்கு கொடுத்துட்டு வந்துட்டாவோ. இப்ப உங்களுக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லை, குழம்பு இல்லை பாத்தீங்க.
என்னது சாப்பாடு இல்லையா? சரியா போச்சு. நான் சாப்பிட்டு விட்டு சட்டு புட்டுன்னு பத்து நிமிஷத்துக்கு கிளம்பணும். நீங்க என்னடா இப்படி சாப்பாடு இல்லைன்னு சொல்லி சண்டை மாஞ்சிட்டு கிடக்கீங்க. ஏதாவது ஒண்ணு செய்யலாம்ல.
அதானே அப்படி சொல்லுடா. அது எதை நானும் பொண்டாட்டிட்டு சொல்லி கிடக்கேன். அவ என்னடா நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலன்னு சொல்லிக்கிட்டு மூணு காலம் பேசிட்டு கிடக்கா. பாருங்க, அந்த சமையல் கட்டில நின்று சமையல் செஞ்சு பாருங்க, உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. என்னால பத்து முறை இங்கிட்ட அங்கிட்ட சமையல் செஞ்சுட்டு இருக்க முடியாது. செஞ்சு வச்சிருந்தே உங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம கொண்டு போய் கொடுத்தது அதுக்கு மேல தப்பு. எது வந்தாலும் நீங்க அங்க பேசிக்கிட்ட. என்ன இவன் நம்ம மேல திருப்பி விட்டா?
ஏமா நீ எதுக்கும்மா நம்ம வீட்டுல இருக்கிற குழம்பு கொண்டு போய் அந்த கிழவிக்கு கொடுத்துட்டு வந்த?
அடே பாக்கம் பா போல கிடந்துச்சு. சரி போனா போது ஒரு குழம்பு கொண்டு போய் கொடுத்தேன். அதுக்கு உன் பொண்டாட்டி உம்பிட்டு பேசி பேசிட்டு கிடக்கா.
ஐயோ இந்த பாருமா, யார் ஒவ்வொரு காஞ்சா என்ன காயெல்லாம் நமக்கு என்ன? நம்ம வீட்டு வேலையை மட்டும் பார்க்க வேண்டியது. அது விட்டுவிட்டு வீட்டுல இருக்கிற சோறு குழம்பு கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துவிட்டு இப்ப நான் எல்லாம் பட்னியா கிடக்கேன். ஏமா என்னை இப்படி படாது படுபடுத்துறீங்க? நானே வேலை செஞ்சுவிட்டு பசியில வரேன். இதுக்கு மேல நீங்க டென்ஷன் ஏற்றிட்டு கிடக்கீங்க.
ஐயா உலகா, இப்ப என்ன ஆச்சு உனக்கு? பசிக்குதா அப்படித்தானே? பத்து நிமிஷம் பொறு, அம்மா கறி நான் உனக்கு சமைச்சு கொண்டாடுறேன். உன் பொண்டாட்டி போய் சமைக்கல என்ன? அம்மா நான் இருக்கும்ல, பத்து நிமிஷத்துல உன் பசியை போக்குற மாதிரி ஏதாவது ஒண்ணு பட்டுன்னு செஞ்சு கொண்டாந்துறேன். நீ இங்கே உட்காரு சரியா? நான் உடனே செஞ்சு கொண்டாந்துறேன்.
ஒன்றும் வேணாமா, எனக்கு ஏற்கனவே வேலை நிறைய கிடக்கு. நீங்க செஞ்சு கொண்டு கொண்டு வந்து நான் சாப்பிட்றதுக்குள்ள போதுமான ஆயிடும் போல. நான் போற வழியில ஏதாவது ஒரு ஹோட்டலில் பார்த்து சாப்பிட்டுக்கிறேன், போங்க.
அடே இருடா, என்ன உன் அம்மாக்கு என்ன சமைக்க தெரியாது? உன் பொண்டாட்டி சமைக்க கட்டி போறா, நான் போய் சமைக்கிறேன். ஹோட்டல் சாப்பிட்டு சாப்பிட்டா உனக்கு தான் உடம்புக்கு ஒத்து மாட்டேங்கும்ல. ராத்திரி ஆனா வவுத்தால போகுதுல. நீ பேசாம உட்காரு, அஞ்சு நிமிஷம் அம்மா செஞ்சு கொண்டாந்துறேன். யாருக்கிட்ட என்னமோ எனக்கு சமைக்கவே தெரியாத மாதிரி இவன் யார்கிட்ட சவால் விட்டு கிடக்கா. இப்ப எப்படி சட்டுன்னு சமைச்சு கொண்டாடுற பாரு. ஏங்க உங்க அம்மாட்ட சொல்லி வைங்க, அந்த சின்ன பொண்ணு மாமியார் கூட பேச வேணாம்னு சொல்லி வைங்க. நான் எம்பிட்டு மட்டும் தான் அவங்களுக்கு சொல்றது சொல்லுங்க பாப்பா. அங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறதுனால இம்புட்டுனால இந்த வீட்டுல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வந்துச்சா? இல்ல தானே. ஆனா இப்ப பாருங்க சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. அந்த கேள்வி பேச ஆரம்பிச்சதுக்கே நம்ம வீட்டுல சண்டை ஏறி ஆரம்பிச்சிருச்சு. இனிமேட்டு அந்த கேள்வி கூட இவங்க கூட்டு சேர்ந்தாங்க அவ்வளவுதான், நம்ம குடும்பமே ரெண்டா பிரிஞ்சு போயிடுங்க.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.
சரி இங்கனே உட்காருக்க, நான் வசந்தி வீட்டுக்கு போய் ஏதாவது சோறு குழம்பு வச்சிருக்காங்களான்னு பார்த்து வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டு போவீங்க. உங்க அம்மா போனாங்கன்னா சமையல் கட்டுல ஒழுங்கா சாப்பாடு கூட செய்ய மாட்டாவோ. எங்க இருக்க சாமானு தடப்பட்டு தடறதுக்கே நாலு மணி நேரம் ஆயிப்படும். நான் போய் வசந்தி வீட்டுல ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அம்மா தான் சமைக்கிறேன்னு போயிருக்காவுளா. சமையல் கட்டுல எல்லாம் அவங்களுக்கு பழக்க வழக்கம் தான், அவங்க பாத்துக்கிடுவாவோ. நீ யார் வீட்லயும் போய் வாங்கிட்டு வராத, அந்த சாப்பாடுல எனக்கு செட் ஆகாது. அம்மாவே சமைக்கிறேன்னு சொல்லியிருக்காவுல. அஞ்சு நிமிஷம் நான் உட்காடுறேன், இது இல்லைன்னா நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிறேன். நீ போய் உன் வேலையை பாரு போ.
என்னமோ போக.
ஏம்மா நான் பத்து நிமிஷத்துல கிளம்பணும் பாத்துக்க. நீ பாட்டு உள்ள போய் பாத்திரத்தை ஊட்டிட்டு கிடக்காத, பட்டுன்னு வா.
ஆ இந்த வெங்காயம் தக்காளி தப்பா அரிச்சு வதக்கிட்டு கிடக்க. அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அம்மா வந்துடுறேன்.
என்னத்த அஞ்சு நிமிஷமோ ரெண்டு பொம்பளைங்க வீட்டுல கிடக்காதோ ஒரு சோறு குழம்பு ஒழுங்கா ஆக்கி வைக்க மாட்டேங்கிறாவோ. கேட்டா நீ சரியில்லை நான் சரியில்லை வேற சண்டை வேற. சே,
ஆ ஐயா உலகா இத வந்துட்டேன்டா, அம்மா வந்துட்டேன். இந்தாப்பா சாப்பிடு.
என்னதும்மா இது?
உப்புமாப்பா.
என்னது உப்புமாவா?
அதுக்கு என்ன மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்க? உப்புமா தான் சாப்பிடு.
ரொம்ப பெரிய தப்புமா. காலையில ஒரு வேளை உப்புமா சாப்பிட்றதுக்கே எனக்கு கசக்கும், இதுல மத்தியானம் சோத்துக்கு வேற உப்புமா சாப்பிட சொல்லி கொஞ்சமாவது நியாயமா இருக்கா சொல்லு பாப்போம். மத்தியானம் சாப்பாடு சாப்பிட வந்தா இப்படி உப்புமா போட்டு சாவடிக்கிறியம்மா. நான் பாட்டுக்கு செவனியானு ஹோட்டல்ல போய் ஏதாச்சும் வாங்கி திரும்பிட்டு போயிருப்பேன். இப்படி அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு சொல்லி உப்புமாவை செஞ்சு கொண்டாந்து கொடுத்துட்டு போறியம்மா.
அடே அஞ்சு நிமிஷத்துல ஆக்கணும்னா இதுதான் செய்ய முடியும் பாத்துக்க. இந்த பாரு, இதுல கேரட் பீன்ஸ் தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டு செஞ்சிருக்கேன். உடம்புக்கு ஆரோக்கியமானது. உப்புமான சொன்னாலே உங்களுக்கு மூஞ்சி உம்முன்னு போகுமே. இந்த பாரு, உடம்புக்கு நல்லதெல்லாம் உங்களுக்கு இறங்காதே. ஒழுங்கு மட்டும் சாப்பிடு. இந்த புடி.
அது சரி, வீட்டுல வச்ச கருவாட்டு குழம்பு கொண்டு போய் ஊராருக்கு கொடுத்துவிட்டு உன் பையனுக்கு உப்புமா செஞ்சு போடுறேன். நல்லா இருக்குமா நியாயம்? நல்லா இருக்கு.
அடே பேசாம சாப்பிட்றா. உன் பொண்டாட்டி சமைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா. நானே ஏதோ அஞ்சு நிமிஷத்துல செஞ்சு கொண்டாந்துருக்கேன் பாரு. புள்ள பசி தாங்க மாட்டானே. பேசாம சாப்பிட்டு போவியா? உப்புமா தப்பு மாணிக்கிட்டு ஆள் போறவனே.
கடைசியில எனக்கு மிஞ்சினது இந்த உப்புமா தானா? கடவுளே. வான் குத்தம்மா என் குத்தம்மா, யார நானு குத்தம் சொல்ல, இந்த உப்புமாவை சாப்பிட மெல்ல வ சொல்ல வார்த்தையே இங்க இல்ல.